எல்லாம் தீனி இல்லாமல் பண்ணி இந்த பேப்பரை திங்க வச்சாங்களே, உனக்கு சாப்பாடு இல்லாமல் திரிய விட்டாங்களே காகமே, உனக்கு மரம் இல்லாமல் அதையெல்லாம் அழித்து அந்த நரவலை திங்க விட்டாங்களே, அதனால் குப்பை எப்போ வரும்னு காத்திருக்கிறியே, ஆனால் உன்னை வச்சு அரசியல் செய்கிறாங்களே. போட்டார் பாரு, குப்பை போட்டார். என்ன பாவம். ஆனால் வடக்க என்ன பண்ணுறாங்க? உங்களை கடவுளுன்றாங்க, உங்களை இதுன்றாங்க. ஆனால் உங்களை வச்சு என்ன வேலை பண்ணுறாங்க? அங்கே ஒரு குட்டி பாவம் பரித்தவிக்குது, அந்த குப்பையை திங்கிது. என்ன இந்த ஜீவனங்களுக்கு உணவு இல்லாமல் பண்ண இறைவனே, நீ எங்கே இருக்கிறாய்? இந்த தேசத்தை ஒரு காலத்தில் நாய் அது ஏதோ உணவு பசி ஆற்றி கொள்ளும். இன்று அந்த நாயை கொம்பால் விரட்டி விட்டு இந்த பசுகள் இந்த மாநகராட்சி போடும் குப்பைகளை, இந்த நெகிழ்வு கழிவுகளை திங்க விட்ட இறைவனே, இந்த காகத்தை உணவுக்கு அல்லாட விட்ட இறைவனே, எங்கிருக்கிறாய்? இந்த தேசத்தில் பசி பட்னி இல்லாமல் ஜீவன்கள் வாழ்ந்த காலங்கள் உண்டு. ஆனால் இன்று ஜீவங்களுடைய நிலைமை என்ன? இவ்வளவு வெயில் தாகங்கள் வருவதற்கான காரணம் என்ன? இந்த அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? வீட்டுக்கு ஒரு மரங்கள் நடுங்கள் என்று நட்டால்தான் வீட்டுக்கு பர்மிஷன் தர வேண்டும், தருவேன் என்று கூறியிருந்தால் சென்னையிலே குளிர்ந்த காற்று வீசியிருக்கும். இந்த பறவைகள் அதில் கூடு கட்டி வாழ்ந்திருக்கும், பல விதைகளை எடுத்து நட்டிருக்கும். இந்த அவல நிலை. ஆனால் பசு கோமாதா என்று சொல்லுகிறோம். இந்த கோமாதாவை யார் பாதுகாக்கிறார்கள்? இது உணவு இல்லாமல், இதை வயிறை பாருங்கள், இது உணவு இல்லாமல் அங்கே ஒரு பக்கம் நாய் எப்பொழுது இந்த பசு செல்லும், அதை நாம் கலைத்து உண்ணலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இதிலிருந்து என்ன தெரிகிறது? சுதந்திரம் பெற்ற இந்தியாவிலிருந்து இந்த நாட்டை சீரழித்து விட்டார்கள்.
கடவுளாக வணங்கக்கூடிய பசுவை பசு வைத்து அரசியல் செய்யும் மாமனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். இந்த ஜீவன்களுக்கு வாய் இருந்தால் அவர்களை காரி உமிழ்ந்திருக்கும். எங்களுக்கு பசி தீர்ப்பதற்கான புல்கள் இல்லாமல் எங்களுக்காக நத்தம் புறம்போக்கு, புறம்போக்கு தரிசி இது போன்ற நிலங்கள் வெள்ளைக்காரன் எங்களுக்காக தந்தான். அதிலே நாங்கள் பசியாறி அங்கே படுத்திருப்போம். அந்த தரிசி புறம்போக்கு நிலத்தை எல்லாம் நீங்கள் அபகரித்து, ஏரி குளங்களெல்லாம் நீங்கள் அபகரித்து எங்களை தெருவிலே நிறுத்திவிட்டீர்களே. இன்றைக்கு சென்னையிலே குப்பை கழிவுகளை உண்ண விட்டீர்களே என்று பாவிகளா என்று கேட்டிருக்கும். அவர்களுக்கு வாய் இல்லை என்றதனால் இவர்களை கடவுள் என்று கூறுவதும், இவர்களை தெய்வம் என்று கூறுவதும், இவர்களுக்கு வாய் இருந்தால் நிச்சயமாக என்னென்ன கேட்டிருக்கும் என்பதை உங்களுக்கு தெரியும். ஆகவே இந்த கொடுமை போக்க, இந்த உலகத்தை காக்க, இறைவன் இல்லை என்ற தைரியத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார். இயற்கை சீற்றத்தால், இயற்கை விளைவுகளால் இந்த மண் அழிவு பாதையை நோக்கி செல்கிறது என்பது நாம் நன்கு அறிவோம்.